தி சாய் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க மேசர் ராசி நேயர்களே கடந்த இரண்டு நாட்களாக இருந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள் குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும் வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும் உத்தியோகத்தில் உயர் அதிகாரி ஒத்துழைப்பார் மகிழ்ச்சியான நாள் ரிஷப ராசி நேயர்களே எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும் உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொய்வார்கள் பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள் வியாபாரத்தில் விஐபிக்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள் உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு பெருகும் சிந்தனை திறன் பெருகும் நாள் மிதுன ராசி நேயர்களே கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும் எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும் சாலைகளை கவனமாக கடந்து செல்லுங்கள் வியாபாரத்தில் பாக்கிகளை பேசி வசூலிக்க பாருங்கள் உத்தியோகத்தில் மேலதிகாரியுடன் போங்கள் அதிகம் உழைக்க வேண்டிய நாள் கடக ராசி நேயர்களே கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள் புது முடிவுகள் எடுப்பீர்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும் வாகனத்தை சீர் செய்வீர்கள் வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும் உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள் மகிழ்ச்சியான செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள் உறவினர் நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவு தருவார்கள் யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள் வாகனம் பழுதாகும் வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம் தாண்டி முன்னேறும் நாள் புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும் பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள் சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும் உத்தியோகத்தில் உங்களின் திறமைகள் வெளிப்படும் நினைத்தது நிறைவேறும் நாள் துலாம் ராசி நேயர்களே குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள் உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் உத்தியோகத்தில் உயரதிகாரி சில சூச்சவங்களை சொல்லி தருவார் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள் மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள் உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள் வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள் அலுவலகத்தில் மரியாதை கூடும் புதிய பாதை தெரியும் நாள் தனுசு ராசி நேயர்களே திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும் பிள்ளைகள் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும் ஸ்தலங்கள் சென்று வீடு வாகனத்தை வியாபாரத்தில் மாற்றுவீர்கள் உத்தியோகத்தில் கற்றுக்கொள்வீர்கள் சாதிக்கும் நாள் மகர ராசி நேயர்களே எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள் பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள் புதியவரின் நற்பால் உற்சாகம் அடைவீர்கள் வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள் உள்ள பிரச்சனைகளை மனம் விட்டு பேசுவீர்கள் புதிய முடிவுகள் எடுப்பீர்கள் கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள் அழகு இளமை கூடும் நீண்ட நாள் பிரச்சனைகள் சிலருக்கு தீரும் வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும் உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும் திருப்பங்கள் நிறைந்த நாள் மீன ராசி நேயர்களே கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள் அரசியல் ஆதாயம் சிலருக்கு உண்டு வாகனத்தை சீர் செய்வீர்கள் அதன் மூலம் சில செலவுகள் ஏற்படலாம் வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள் தைரியமுடன் செயல்படும் நாள்